பிடியதன் உருவமை குலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே திருவடியை வணங்கி வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ள Amman Arul TV நிறுவனத்தாருக்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து வணங்கி ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்ககஸ்தைத்திமிகே தன்னோ மந்த பிரஜோதயாத் என்ற விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய திருவடியை சேவித்தும் 29/3/2025 சனிப்பெயர்ச்சி, சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி. இந்த 29ங்கிறது நிச்சயமாக சனிப்பெயர்ச்சி என்றாலே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அலர்ஜியாக இருக்கும். ஆனால் அந்த சனி பெயர்ச்சி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியவன். அது மட்டுமல்லங்க, சனி பெயர்ச்சியில நமக்கு வாழ்க்கையை பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர். சனி பெயர்ச்சி தான் நமக்கு அத்தனை வகையிலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பாவங்களில் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் அவற்றை நல்லவனாக மாற்றி நல்ல வழியை திருப்பி கொடுப்பது நீதிமான். அந்த நீதிமானுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது சாயாக்கிரகங்கள் ராகு கேது. அந்த சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சாயாக்கிரகங்களோடு சேர்ந்தவங்க தான் சித்திரகுப்தர். அவர் கணக்கு எழுதி சாயாகுப்தர் கொடுத்ததான், சாயாக்கிரகங்கள்ட்ட கொடுத்ததான் இவர் முடிச்சு கொடுப்பாரு என்பது ஐதீகம். அப்ப அந்த வகையிலே சனீஸ்வரன் அதற்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லைங்க, ஆயுளுக்கு சொந்தக்காரர் அவர் தான், அட்டத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான், விதிக்கு சொந்தக்காரர் அவர் தான். இந்த விதி சதி மதி எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இதை விட பல எண்ணற்ற காரியங்கள், தொழில்கள், தொழில் முனைவோர்கள் இன்னைக்கு கோடான கோடி பெரிய பெரிய தொழில் அதிபராக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாத்துக்கெல்லாம் சனீஸ்வரர் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எந்த தொழில் அதிபதியாக இருந்தாலும் சரி, கீழ்மட்ட தொழிலதிபர்னா கீழ் தொழிலாளி, மேல்மட்ட அதிபர்னா மேல்மட்ட முதலாளி. அப்ப தொழிலாளியும் முதலாளியுமாக உருவாக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான்.
அது மட்டும் இல்லை, சனீஸ்வரனுடைய கிருபை ஒரு மனிதனுக்கு 9 நவக்கிரகங்கள்ல அவர் மாதிரி கொடுப்பாரும் இல்லை, அவர் மாதிரி கெடுப்பாரும் இல்லை. சனீஸ்வரன் மாதிரி கெடுப்பாரும் இல்லை, சனீஸ்வரன் மாதிரி கொடுப்பாரும் இல்லை. அந்த அளவுக்கு ரத்தத்தை அட்டை மாதிரி உறிஞ்சிடுவார். அதே சமயத்துல என்ன தேவையோ அதை பன்மடங்கு ஆக்கி பயிற்சி செய்வார். அது மட்டும் இல்லை, சில நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது சனி ஓரையில் நம்ம சொல்றோம். ஆனா சனீஸ்வரனுடைய ஆளு, சனியினுடைய கருணையினுடைய தன்மையும் அவருடைய அருளும் இருந்தா தான் அந்த குருபலம் வரும். அந்த குருபலம் வரும்பொழுது சனீஸ்வரனுடைய ஆட்கொண்டு வரும் பொழுது திருமண நோக்கம் வரும். அதனாலதான் ஏழரை சனி நடக்கும்போது எல்லாத்துக்குமே குருபலம் வரும்னு சொல்லுவாங்க. ஏழரை தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் ஜென்மச்சனில் கல்யாணம் ஆச்சு, எங்க உங்களுக்கு எப்போ ஆச்சு அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் ஏழரையில தான் மிக முக்கியமான தருணம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தருணத்துல சனீஸ்வரர் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய நவகிரகங்கள் ஒருத்தர். எல்லா தேவர்களும் எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க, ஆனா சனீஸ்வரருக்கு மட்டும் ரொம்ப அஞ்சு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா சனீஸ்வரருக்கு அவ்வளவு அஞ்சு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து கருமை எல்லாமே கருப்பு சம்மந்தப்பட்டது, எல்லாமே அவருக்கு வேண்டியது. அப்படிங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அந்த வகையிலே சனீஸ்வரனுடைய வீடு உச்ச வீடு துலாம் வீடு, நீச வீடு மேச வீடு. அவருடைய நட்பு கிரகம் ராகு, சுக்கிரன், சூரியன். சூரியன் கொஞ்சம் தான் சொல்லணும். புதன் சனீஸ்வருடைய ரொம்ப சனியும் புதன் தன்னை விட்டு நீங்காது, தன்னை விட்டு போகாது. அப்ப யாரு? சனி புதன். அப்படிப்பட்டவங்களோட இருக்கும் பொழுது அவர் நமக்கு நல்ல செய்திகளை தான் கொடுப்பார், கெட்ட செய்தி கொடுக்க மாட்டார். அதனாலதான் ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப சீரியஸாக கண்டிஷனில் கொண்டு போய் விடுவார். ஆனால் நல்லாக்கி கொடுத்துருவார், நல்லாக்கி கொடுத்துருவாரு. ஏன்னா அந்த ஆயில நிர்ணயம் பண்ணக்கூடியவர் அவர் தான். அந்த ஆயில நிர்ணயம் பண்ணி அதை கேட்ச் பண்றது அவர் தான். அந்த கேட்ச் பண்ணி மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறது அவர் தான். அப்போ அப்படிப்பட்டவர்லாம் இருக்கும்போது இவர் டைரக்டா போய் எதையும் அடிக்க முடியாது, இவர் டைரக்டா போய் எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் கண்டிப்பாக சனீஸ்வரனுடைய வழிபாடு, சனீஸ்வரனுடைய 12 ராசிக்குரிய பலன்கள், அதனுடைய அடிப்படையில் அதனுடைய ஜென்மம், கர்மம், வன்மம், அதுக்கடுத்து விரயம், அதுக்கடுத்து பாதசனி, கண்டக சனி, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துல நமக்கு செலுத்துறதுனால எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம்ல. 5 வரல ஒன்றா இல்லை இல்லை. அப்ப எல்லாரும் பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறதுனால அவங்கவுங்களுக்கு விதிக்கு உட்பட்ட தக்கவாறு தசாபதிக்கு தக்கவாறு அவர் நடந்துக்கிறார். இதுதான் சனீஸ்வரனுடைய இன்ட்ரோ. அவர் பயப்படவே கூடாது. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நின்றா தான் வீரன் அப்படிங்கிறாங்கல்ல. எல்லாத்தையும் இழந்துட்டு அவன் கோலை அப்படிங்கிறாங்கல்ல. இவர் அப்படி இல்லை. இவர் முதல் சீட்ல வரக்கூடியவர், உத்தமமான புருஷர், உத்தமமான புருஷர். தப்பு எங்கேயும் நடக்காத அளவுக்கு கொண்டு வரும். இந்த காலத்துக்கு சனீஸ்வரர் அவசியம், இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் அவசியம். கிரேதாயுகம், திரேதாயுகம், கிரபிரதயுகம் இதெல்லாம் போக இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் தான் வேணும். முள்ள முள்ளால அடிக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ அதை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். அடுத்து வந்து சுருக்கமாக மேசராசிலேருந்து மீன ராசி வரையும் 12 ராசிக்கு சனி பயிற்சி பலனை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது அனுக்கிரகமும் அனுகூலமும் விடாமுயற்சியும் கர்மமே கண்ணா இருப்பதும். என்ன தப்பு பண்ணாலும் சரி நான் உன்னை ஜெயிச்சு காட்டணும், நான் என்ன தப்பு பண்ணாலும் சரி நான் உன்னை ஜெயிச்சு காட்டணும் அப்படி சொல்லக்கூடிய மகர ராசி, மகராசனா இருக்கக்கூடிய ராசி, பரிவர்த்தனா இருக்கக்கூடிய ராசி, அவருக்குரிய சொந்த வீட்டுக்குரிய ராசி, மகரம் கும்பத்துக்குரிய சொந்த வீட்டுக்குரிய ராசி. அப்ப மகரத்துல இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள், இந்த சனி பயிற்சினால நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் தெரியுமா? இந்த சனி பயிற்சியில நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறோம். அதை அனுபவிச்சா நெருப்புன்னு தொட்டாத்தான் தெரியும், வாயில சுட்டா சுடாது. அந்த வகையில மகர ராசிக்கு அனைத்து செல்வமும் கொடுக்கக்கூடிய நாள் இனிமேல் தான். 30/3/2025க்கு அடுத்து ஒரு மகத்தான வெற்றி, ஜெயத்தை கொடுப்பது, பயத்தை விரட்டுவது, நயந்து பேச வேண்டியது, எல்லா வகையிலும் சிறப்பா இருக்க வேண்டியது. எதை பேசிக்கல? உங்க ஜாதகம், உங்க ஜனன ஜாதகம், இதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. இப்ப உதாரணத்துக்கு நீங்க வந்து இப்ப நம்ம வந்து மகரத்துக்கு பேசுறோம். இப்ப வந்து உங்களுக்கு வந்து ரிஷப லக்கணம். அப்ப ரிஷப லக்கணம்னா 7 8 9. அப்ப ஒன்பதாவதுல இருக்கிற அப்ப தர்ம கர்மாதிபதி. இதைத்தான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். ரிஷபமா தர்ம கர்மாதி, மகர கும்பமா மிக அற்புதமான நட்பு கிரகம்.
உங்களுக்கு வேண்டிய தொழிலை மட்டும் எடுத்து பண்ணுங்க. உங்களுக்கு வேண்டிய தொழிலை, கருப்பு சம்பந்தப்பட்டது, தாறு சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் சம்பந்தப்பட்டது, எங்கு சம்பந்தப்பட்டது, எல்லாமே வஸ்திரம் சம்பந்தப்பட்டது, வெளிநாட்டுக்கு போகாம உள்ளே இருந்து செய்யறது, சிற்பி வேலை செய்யறது. இந்த மகர ராசி திருவோண நட்சத்திரம்லாம் குருவாயூர் போறது, சிற்பங்கள் செய்யறது, இந்த மேல இந்த சுதையில ஒரு சாமி கும்பிட்ற பாருங்க, இதெல்லாம் அவங்களுக்கு கை வந்த கலை, இவங்களுக்கும் கும்பத்துக்கும். இப்ப மகரத்துக்கு கடவுள் செல்ல அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் 29:30ல இருந்து விலகி கிளியரா வந்துடுறார். கம்ப்ளீட்டா கிளியர் ஆயிரு, ஒரு மைனஸ் பாயிண்ட் கூட இல்லை. அப்ப என்ன செய்யணும்? நல்ல தொழில், பொறியியல் வல்லுநர், வெளிநாடு இங்க இருந்துகிட்டே வெளிநாட்டுல வேலை செய்யறது, கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், நீர் சம்பந்தப்பட்டது, நீர்னா பெட்ரோல் சம்பந்தப்பட்டது, கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, கடலைகள் சம்பந்தப்பட்டது, பூமிக்கு கீழே உள்ள பொருள் இல்லை கடலை, வேற என்ன இருக்குது, நிலக்கடலை, அடுத்து கோசு, கோசு கீழே தானே இருக்கும், கோசு, கருணக்கிழங்கு, கிழங்கு வகைகள், இந்த மாதிரி பூமிக்கு அடியில் உள்ள எல்லா விவசாயமும் சொன்னால் வெற்றி உங்களுக்கு, அதுல மறக்கவே முடியாது. மகர ராசிக்கு 7:30 முடியுது, 29ஓட முடிஞ்சிருது. காலரை தூக்கி வச்சுட்டு ஜாலியா திருமணத்துக்கு வேண்டி ஏற்பாடு பண்ணுங்க, குழந்தை பாக்கியத்துக்கு வேண்டி இதை பண்ணுங்க. கை சுத்தம் கால் சுத்தம்னு கிராமத்துல சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்துக்கங்க. நிச்சயமாக மகர ராசிக்கு மகத்தான ராசியாக மாறும் என்பதுல கொஞ்சம் கூட இனிமே அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. என்ன எக்ஸ்பிளன் வேணும்? உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்கணும்? செவ்வாய் திசையில சனி புத்தி நடந்துடக்கூடாது, சனி திசையில செவ்வாய் புத்தி நடந்துடக்கூடாது. இதெல்லாம் நடக்காம பார்த்துக்கிட்டா வெற்றி உங்களுக்கு தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. போதுமா? அப்ப மகர ராசி நேயர்களுக்கு நல்ல எங்க வேணாலும் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ உண்டு. ஏன்? கர்மம், தொழில் அப்படியே இருப்பீங்க. அந்த குதிரை எப்படி போகுதுன்னு கடிவாளத்தை கட்டி இப்படியே போகுதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருப்பீங்க. திரும்பி இப்படி பார்க்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ராசி மகர ராசி. அப்ப மகர ராசிக்கு கண்டிப்பாக திருவோணம் உப்பிலியப்பன் கோயிலுக்கு போகணும். உப்பிலியப்பன் கோயிலுக்கு மார்க்கண்டேயனுடைய என் தாய் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநரமும் கண்டேன் செருக்கிலரும் பொன்னாளி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆளின் வண்ணன்பால் என்று எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க.
உன்னை பார்க்கல, உன் முகத்தை பார்க்கல, உன்னுடைய நகத்தை பார்க்கல, உன் ஜோதியை பார்க்கல, உன் சக்கராயத்தை பார்க்கல, உன் ஜோல்ற பார்க்கல, உன் கருணையான முகத்தையும் பார்க்கல. ஆனால் இதய தாமரைக்கில் இருக்கக்கூடிய இந்த இதயத்தில் இருக்கக்கூடிய என் அன்னை மகாலட்சுமியை பார்க்கின்றேன். அதுதான் திருக்கண்டேன். அந்த பொன் மேனி கண்டேன், அந்த மேனிக்குல திருக்கண்டேன், அந்த மகாலட்சுமி பார்க்கிறேன்னு மார்க்கண்டேயர் சொல். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், 3 ஆழ்வார்கள் மிகப்பெரிய ஞானி யோகிகள் அப்படி பாடியிருக்காங்க திருக்கோவிலூர்ல. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு மகத்தான ராசி, அவங்கள கும்பிடுங்க. நிச்சயமாக வெற்றி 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 தான்.